ஹலோ.
ஹலோ.
ஓ, சொல்லுங்க.
ஓ, என்ன இந்த மாதம் காசு குறைய அனுப்பியிருக்கிறீர்கள்?
அது இந்த மாசம் குளிர்கள் ஆரம்பிச்சுட்டு தானே, இந்த கை காலெல்லாம் வெடிச்சிட்டு ஒன்று ரெண்டு சாமான் வாங்கினேன், அதனால தான் குறைய அனுப்பினேன் இந்த மாசம் காசு. ஓ, அடுத்த மாசம் நான் புள்ள அனுப்புவேன்.
சரியா, அடுத்த மாதம் கொஞ்சம் கூட அனுப்பி விடுங்க.
கொஞ்சம் புள்ளைகள்கிட்ட கொடுங்கள், பேசுவோம்.
நான் வீட்டில் வெளியே நிற்கிறேன். நான் அந்த வெள்ளம் பாப்பா கொண்டு விட்டு வந்தேன், நான் வெளியே நிற்கிறேன்.
உங்களுக்கு வெளியே தெரியுதான், எந்த நாளும் வெளியே தான் தெரியுங்க. உங்களுக்கு ஒரு மோட்டர் பைக்கில் எடுத்து தந்ததும் இல்லாமல் நீங்கள் மோட்டர் பைக்கில் எடுத்துட்டு வெளியே தெரிறீங்க. என்ன இந்த புள்ளைகளோட கதைக்கு நான் இப்போ எத்தனை நாள்?
அதெல்லாம் இருக்கட்டும். என்ன நேற்று அடிச்சு நான் ஃபோன் பிஸியாக இருந்துக்கு?
நான் கூட்டாளி புள்ளியோட கதைச்சிருந்தேன், அதை நம்பி சேர்ந்து இருக்குது. சந்தேகமா உங்களுக்கு? யாருடைய கதைக்கிறேன்ட்டு உங்களுக்கு சந்தேகமா?
அப்படி இல்லை, ஃபோன் பிஸியாக இருந்ததுக்கு அதான் கேட்டேன் நான்.
ஃபோன் பிஸியா இருந்தா நான் கூட்டாளி புள்ளியோட கதைச்சிட்டு இருந்திருப்பேன். அது ஃபோன் பிஸியா இருக்கு. என்ன நீங்க என்ன சந்தேகப்படுறீங்களா? அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க வந்து உழைச்சிருக்கலாம் தானே? ஆ? இல்ல நீங்க வந்து இங்க வெளிநாட்டுல வந்து உழைச்சி காசு அனுப்புனா நான் பிள்ளைகளை பார்த்துட்டு நான் வீட்டிலே இருந்திருப்பேன். அப்படிப்பட்ட நீங்க உங்களுக்கு சந்தேகம்னு சொன்னா.
ஓ, இந்த வெளிநாட்டில் கிடந்து இந்த பொண்டுகள் படுற பாடு எங்களுக்கு தெரியாம தான் இருக்கிறேன். அந்த டிக்டாக்ல கிடந்துட்டு ஆறுன்னு தெரியா எவனன்னு தெரியா கதை கதைன்ன கதைச்சி காது கொண்டு கேட்கல படு தூஷணம். என்ன கதை கதைக்கிறீர்கள் அந்த டிக்டாக்ல கிடந்து?
நான் கிடக்குறேன் நான் டிக்டாக்ல என்ன கண்டு இருக்கிறீங்களா நீங்க? ஆ? இல்ல இல்ல, என்ன கண்டு இருக்கிறீங்களா? அது யார் ஒரு சில பொண்டுகள் அங்க கிடந்து வீடியோ கால் கதைச்சிட்டு கிடக்கிறதுக்கு அதுக்கு நான் என்ன செய்யறது? எனக்கு எந்த வேலை செய்யறதுக்கு கூட நேரம் இல்லை. மத்தியான சாப்பாடு சாப்பிட 4 மணி ஆகுது. ஆ? இரவு சாப்பாடு சாப்பிட 12 1 மணி ஆகுது. இங்க எந்த வேலையை பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. நான் டிக்டாக்ல கிடக்கிறதுக்கு எனக்கு நேரம் இருக்குது. நீங்க என்ன கதைக்கிறீங்க? நீங்க டிக்டாக்ல ஒரு சில பொம்பளைகள் கிடக்கிறதுக்கு எல்லா பொம்பளைகளையும் நீங்க குறை சொல்ல வேணாம், சரிங்களா? ஒரு சில பொண்டுகள் செய்யற தவறால ஏன் எங்களை எல்லாம் நீங்க இழுக்கிறீங்க? நாங்க வேலுண்டு எங்களை பாடுண்டு இருக்கிறோம். எல்லாரும் எல்லாரும் அப்படி போயிட்டு கிடக்கிறது இல்லை. அவங்க அவங்க கஷ்டப்படுறது அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு சில பொண்டுகள் அங்க செய்யறதால நீங்க என்னையும் சேர்த்து சொல்லுவீங்க. நீங்க இப்படி இது மாதிரி கதையெல்லாம் கதைக்க வேணாம் எனக்கிட்ட, சரிங்களா? வார்த்தைகளை அளந்து பேசுங்க. உங்களை நான் வெளிநாடுக்கு அனுப்ப நீங்க கம்பெனி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு திருப்பி வாரீங்க. அப்ப நான் பிள்ளைகளை விட்டுட்டு நான் இங்க வந்து உழைக்கிறேன். நீங்க அதுக்குள்ள என்ன சந்தேகப்படுறீங்களா?
சர்ராப்பா சர்ராப்பா, அதை விடுங்க விடுங்க.
சரி சரி, விட்டுட்டு கொண்டு போயிட்டு கொண்டு பிள்ளைகிட்ட கொடுங்க, பிள்ளைகிட்ட கொஞ்சம் கதைப்போம்.
ஓகே ஓகே, நான் வீட்டுக்கு போயிட்டு பிள்ளைகள்கிட்ட எடுத்து கொடுக்குறேன். நீங்கள் கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
சரி, கோவப்பட வேணாமா? அப்போ கோவப்படாம என்ன செய்யற? நீங்க கூட கதைக்கு கோவப்படத்தானே வேணும். ஆ? நீங்க ஒழுங்கா இருந்தா ஏன் நாங்க இங்கே வந்து கஷ்டப்படுறோம்? அவன் டேச்சு வாங்கி இவன் டேச்சு வாங்கி உங்களுக்கெல்லாம் ஒரு சாதி பகுடி உங்களுக்கு. நான் இப்போ அந்த ரெண்டு பிள்ளைகளையும் விட்டுட்டு வந்து, ரெண்டு பிள்ளைகளையும் விட்டுட்டு வந்து ஏன்டா நீங்க கிடந்து கஷ்டப்படணும்? ஆ? நான் வரும்போது இளைய பிள்ளைக்கு 7 மாசம், 7 மாசம் பிள்ளைய விட்டுட்டு நான் இங்க வந்து கஷ்டப்படுறேன். நீங்க அங்க இருக்கிறீங்க, நீங்களாம் இங்க வந்து வெளிநாட்டோட செய்ய நாங்க வந்து இங்க கஷ்டப்படுறோம். ஆ? எங்களுக்கு விருப்பத்திலே நாங்க இங்க வந்து கிடக்கிறோம். பிள்ளைகளை பார்க்கணும்னு தானே கடனை கட்டணும். நீங்க வந்து கடன் அடைச்சு பிள்ளைகளை பார்க்கணும்னு தானே நாங்க இங்க வந்து கிடக்கிறோம்.
அழாத குட்டி, அழாத குட்டி. I love you, I miss யூடா.
I love you. அட சக் பையோனே, அவ்வளவு பாசம் இருக்கிற நீங்களா என் நாட்டுல இருக்கிறீங்க, நான் வெளிநாட்டுல கிடக்கிறேன். ஆ? என்ன வெளிநாட்டுல வச்சு நீங்க நாட்டுல இருக்கிறீங்க, அவ்வளவு பாசம் இருக்கிற நீங்கன்னு சொன்னா என்ன வீட்டுல வச்சு பார்க்கணுமே நீங்க. இப்ப I love you, kiss you, miss you. அட சக் வைங்க ஓட வச்சுட்டு போங்க ஓட.
Okay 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 okay, bye bye.
என்ன செய்யற, நம்மளோட வாழ்க்கை இப்படிப்பட்டது. பிள்ளைகளுக்காக தான் இங்க வந்து கிடந்து கஷ்டப்படுறோம். வரும்போது இளைய பிள்ளைக்கு 7 மாசம். என்ன செய்யற, நம்மெல்லாம் நம்மளோட தலையில எழுதின எழுத்து இங்க வந்து கஷ்டப்பட வேண்டியது, கஷ்டப்படணும் மட்டும் தலையில எழுதிருக்கு. யாருக்காக வந்து கஷ்டப்படுறோம்? இந்த பிள்ளைகளுக்காக வந்து நம்ம வந்து கஷ்டப்படுறோம். இந்த பிள்ளைகளுக்கு முளைக்கிறல்ல. அப்பா வீட்டுல இருக்கக்குள்ள அம்மாக்கு போன் எடுத்து தாங்கன்னு சொல்லி அந்த பிள்ளைகளும் சொல்றல்ல, அந்த பிள்ளைகளாவது எடுத்து கதைக்கிறல்ல எங்களோட. நம்ம மாசம் மாசம் காசு அனுப்பிட்டு யாருக்காக இங்க கஷ்டப்படுறோம்? இந்த பிள்ளைகளுக்காக தண்ணி எடுத்து கஷ்டப்படுறோம். அந்த பிள்ளைகள் ஒழுங்கா என்னோட போன் கதைக்கிறது இல்லை. அதுக்குள்ள கெட்ட பேர்களும், அதுக்குள்ள வெளிநாடு வந்தா கெட்ட பேரும் அந்த பேரும் இந்த பேரும்.
சும்மா முஸ்கில், சும்மா முஸ்கிலா.
மாமி முஸ்கில் பாபா, மாமி முஸ்கில், மாமி முஸ்கில், மாமி முஸ்கில்.